இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம் அரப்பு மரம். இது ஜஸ்ட் நான் உங்கள்கிட்ட காமிக்கிறதுக்காக வந்து நான் இதை போட்டிருக்கேன். இந்த மரத்தை ஒரு சில ஊர்களில் வந்து பார்த்திங்கன்னா உசிலை மரம்னு சொல்லுவாங்க. அரப்பு பொடி செய்யறதுக்காக அதனோட இலைகள் மட்டும் எடுத்துக்கலாம். இந்த அரப்பை வந்து யூஸ் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு பேனு, பொடுகு, அப்புறம் முடி உதிர்றதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஸ்டாப் ஆயிரும். இந்த ப்ராப்ளம்லாம் இல்லைனாலே கண்டிப்பாக நமக்கு வந்து ஹேர் வந்து கண்டிப்பாக ரீக்ரோத் வர ஆரம்பிச்சிரும். நான் வந்து அரப்பு ஒன்றரை கிலோ எடுத்திருக்கேன். இது கூட நான் எக்ஸ்ட்ரா ஹேர் கேருக்காக வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் வேண்டாம் அப்படின்னா அதெல்லாம் யூஸ் பண்ண தேவையில்ல, வெறுமனே அரப்பு போட்டாலே போதும். இது கூட நான் கருவேப்பிலை ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். நம்ம எல்லாருக்குமே தெரியும் கருவேப்பிலை இல்லாத ஒரு ஹெர்பல் பேக்கே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கருவேப்பிலை. ஸோ அதனால் நான் இதை வந்து எடுத்திருக்கேன். அடுத்தது ஆவாரம்பூ ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். இந்த ஆவாரம்பூ நம்ம உடம்பு சூட்டால் வந்து முடி கொட்டு.